துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். 2024 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியன்று செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி திதியில் சதயம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் விலகும். பல வாய்ப்புகள் கை நழுவி சென்ற சூழ்நிலை போன்றவற்றில் நல்ல மாற்றங்களை மிகச்சிறப்பாக இந்த புரட்டாசி மாதம் உருவாக்கிக் கொடுக்கிறது. நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புரட்டாசி மாதத்தின் இறுதியில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் பகவான் பெரும்பாலும் புரட்டாசி மாதம் முழுவதுமே ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் தான் பயணிக்கப் போகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தின் துவக்கத்தில் சில தினங்களுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான் நுழைந்து ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெறுகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெறக்கூடிய புதன் பகவானால் பல்வேறு விதங்களான அதிரடியான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் புதன் உங்களுடைய ராசிக்கு மாத துவக்கத்தில் லாபத்தில் சஞ்சரிக்கும் போதும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெறும்போதும் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு புதன் பகவானுடைய அமைப்பு காரணமாக நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் இந்த மாதத்தின் இறுதியில் வக்ரநிலை பெறுவது முதல்தர அதிர்ஷ்டயோக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது. இந்த மாத இறுதியில் குரு வக்ரநிலை பெற்றாலும் அதற்கான பலன்களை முன்கூட்டியே இந்த மாதத்தில் நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான முழு சுபகிரகமான குருபகவான் அஷ்டமத்தில் வக்ரநிலை பெறுவதால் இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார்.
குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் அஷ்டமகுருவால் பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்காது. இனி வரக்கூடிய சில மாதங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வக்ரநிலை பெறக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாக நல்லபல சுப நிகழ்வுகளை இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் அபரிவிதமாகவும் நன்மைகள் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை தீர்க்கமாக குரு தெளிவுபடுத்துகிறார். எனவே குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிதி நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் விலகும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறையுமென்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்களை வாங்க வேண்டிய சூழல்களும் இருக்காது. உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் வக்ரநிலை பெறக்கூடிய குருபகவானால் உருவாகிறது. குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவைகள் கட்டுக்குள் வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சூரியன் இருந்தாலும் சூரியனை குருபார்ப்பதால் உங்களுடைய தீராத நோய்கள், உடல் உபாதைகள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல மகிழ்ச்சிகரமான நன்மைகள் நிறைந்த சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கின்ற நீதிமன்ற வழக்குகளின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருந்த கஷ்டங்கள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலம் பெறுவதற்கான அதிர்ஷ்டம் மிகவும் பலமாக வக்ரநிலை பெறக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ராகு பகவானும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பல கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் குருபகவானுடைய சுபபார்வை விரயஸ்தானத்திற்கு பலமாக கிடைப்பதால் சுபவிரயங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உச்சம் பெற்றால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குமோ அதேபோன்று ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரநிலையும் மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி ஆட்சி பலத்துடன் வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணிக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் பலமாக இந்த புரட்டாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உத்தியோகம் ரீதியாக சந்தித்து வந்து கொண்டிருக்கின்ற சாதகமற்ற சூழ்நிலைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு சாதகமாகவும் நல்ல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான யோகங்கள் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் போன்றவை உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உண்டு.
இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவானின் வக்ரநிலை காரணமாக உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு முடிவு எடுத்து தோல்வியை தழுவும் சிரமங்கள் இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகக்கூடிய விதத்தில் பல அதிரடியான ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான மாற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த பொன்னான வாய்ப்புகள் பலமாக கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நல்ல வாய்ப்புகளும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட மேலும் பல பல்வேறு விதங்களான திட்டங்களை இந்த மாதத்தில் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஏனெனில் சனி வக்ரநிலை, குரு வக்ரநிலை, செவ்வாயும் சாதகமான அமைப்பு, ராகு ஆறில் என அமோகமான அபாரமான கிரகநிலைகளின் அமைப்பு இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்கள் வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் கண்டிப்பாக உண்டு. மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த புரட்டாசி மாதத்தில் மிகவும் பலமாக சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். சூரிய பகவான் செலவுஸ்தானத்திற்குள் நுழைவது உங்களுக்கு நிறைய செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அலைச்சல் அதிகரிக்கலாம். எந்த பணியை மேற்கொண்டாலும் சில தடுமாற்றங்களையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உடல்நல ஆரோக்கியத்திலும் அதிக விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டுமென்பதை சூரியன் தெளிவுபடுத்துகிறார். என்றாலும் பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பலமாக பார்வையிடுவதால் சூரியன் புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையுமென்பது மட்டுமில்லாமல் வீண்விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். எனவே வீண்விரய செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களிடமிருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். குருபகவான் சூரியனை பார்ப்பதால் நீங்கள் திட்டமிட்ட பணிகளை உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை குருபகவானின் பார்வையை பெறக்கூடிய சூரியன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உடல்காரகன் மனோகாரகன் மாத்தூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 12 இடங்களிலும் பயணிக்கப் போகிறார். இந்த புரட்டாசி மாதத்தில் பித்தூர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சூரியனும் மாத்தூர்காரகனாகிய சந்திரனும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி விரயஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று மகாலய அமாவாசை அனுசரிக்கப்படுகிறது.
அன்றைய தினத்தில் முன்னோர்களின் வழிபாட்டை சரியான முறையில் செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட சிரமங்கள் நெருக்கடிகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் பெரும்பாலும் சந்திரன் சாதகமாகவே பயணித்துக் கொண்டிருப்பதால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கும் அமைப்பில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு உங்களுடைய கலைத்துறை சார்ந்த பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஆடம்பர செலவுகளை குறைத்து புதிய தயாரிப்புகளில் கவனத்தை செலுத்துவதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் இந்த மாதத்தில் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். அரசியல் ரீதியான விஷயங்களிலும் மனக்குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. முன்னேற்ற சூழ்நிலைகளும் பலமாக கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் குழப்பங்கள் நீங்கி நல்ல வளர்ச்சிகளை நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு லாபத்திலும் விரயத்திலும் பலமாக பயணிப்பதால் உச்சம் பெறுவதால் இந்த மாதத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் அதிகபட்ச வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் கால்நடை வளர்ப்பிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.